ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருக்காங்க. வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இங்கே கார்ஸ்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேண்ணா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன கார் பார்க்குறோண்ணா?
அம்பாசிடர் கார்களின் தலைவன் பார்த்தீங்கன்னா விண்டேஜ் காரு.
ஓகே, வின்டேஜ் காரு.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டரு காமராஜர் இதெல்லாம் போனார்.
ஓகே.
அந்த காலத்தில் காமராஜருக்கு இந்த வண்டி தான் கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. ஒரு கலெக்டருக்கு இந்த வண்டி தான் கொடுத்தாங்க. சிஎம்க்கு இந்த வண்டி தான் கொடுத்தாங்க.
ஓ, அவ்வளோ லக்ஸுரியான வண்டி இந்த காரு.
அவ்வளோ லக்ஸுரியான வண்டி. இன்னமும் இந்த வண்டி நம்ம மக்கள் விரும்புகிற மக்கள்லாம் இருக்காங்க இந்த வண்டிக்கு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி நாலு ஹெச்எம் ப்ளஸில் இசூசு இன்ஜின் வண்டி அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸும் பண்ண பக்கெட் சீட் போட்டிருப்பாங்க உள்ள.
ஓகேங்க. சீட்டு புது டயர்ஸ்லாம் போட்டிருப்பாங்களாட்டுங்குது.
ஆமாம், புது டயர் நாலுமே புது டயர் போட்டிருப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகே, என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஓகே, தொண்ணூத்தெட்டாயிரம்.
தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆமாம், ரெண்டு அம்பாசிடர் இருக்கும். ரெண்டு வண்டியுமே அது இது ரெண்டாயிரத்தி நாலு, அது ரெண்டாயிரத்தி எட்டு.
ஓகே
அந்த வண்டி பார்த்தீங்கன்னா டக்கர் இன்ஜின். அந்த வண்டி அப்படி காட்டிடுங்க,
ஓகே, அந்த வண்டி அப்படியே பார்த்துடலாம். பாடிலாம் நல்லா தெளிவாகவே இருக்குது.
தெளிவாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி எட்டு,
ஓகே, இது என்ன எல்லாமே டீசல் வேண்டி தான் வரும் ஏண்ணா?
எல்லாமே டீசல், அம்பாசிடர் டீசல் தான் வரும்.
ஓகேங்க.
இது ரெண்டாயிரத்தி எட்டு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட். இது அது எஃப்சி இல்லை, இது எஃப்சி கரண்ட், டக்கர் இன்ஜின்.
ஓ ஓகேண்ணா.
மாடல் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்டு.
ஓகே
இந்த வண்டியும் பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்க, இதுவும் தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்தலாம்.
ஓகே, தொண்ணூத்தெட்டாயிரம்.
தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்தலாம்.
ஓகே அண்ணா, இந்த எஃப்சி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாமாண்ணா?
எஃப்சி அவங்க எடுக்க முடியல, நம்மளே எடுத்து கொடுத்தலாம்.
ஓகேண்ணா.
நம்ம எடுத்து கொடுத்தோம், நம்மளே எஃப்சி எடுத்து கொடுத்தலாம். எஃப்சி எடுக்கணும் அவங்க கவலைப்பட வேணாம். நம்மளே நம்ம அந்த அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம எஃப்சி எடுத்து கொடுத்தலாம்.
ஓ, இது ப்ளஸ் அடிஷ்னல் ஆகும்.
அடிஷனல் ஆகும். ப்ளஸ் வண்டி விலையிலேருந்து இப்போ அடிஷனல் ஆகும்.
ஓகே, இன்சூரன்ஸ் இல்லைனாலும் அது தனியாக போட்டு கொடுத்துடலாம்.
அது தனியாக போட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கு போட்டு கொடுத்து எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். நம்ம எல்லா வேலையும் அதை பார்த்து கொடுக்குறாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். யாருமே வந்து கமாண்டில் வந்து எதுவும் சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் நீங்கள் ப முடிஞ்ச அளவுக்கு பண்ண வேண்டாம். அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, நான் வர முடியல அப்படின்னா வண்டியை முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டி போ எல்லாம் ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இதை பக்கத்தில் லோக்கலில் தெரிஞ்சாலும் இருந்தாலும் அவங்க அனுப்பிச்சி விட்டு செக் பண்ண சொல்லுங்கள்.
ஓகேண்ணா. ஓகே, இது நெக்ஸ்ட் ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச காரு வோல்க்ஸ்வேகன் போலோ.
ஆமாங்க, போலோ ஹோல்சோன்னு போலோ
ஓகேண்ணா, இந்த காரை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா?
பதினொன்று ரெண்டு ஓனர்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஆமாங்க, டிஎன் அறுபத்தி மூணு நம்பர், அறுபத்தொம்போது நம்பர், இருபத்தேழு இருபத்தேழு வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர்.
ஓகேண்ணா. அறுபத்தொம்போது. ஓகே, ஃபேன்சி நம்பர் தான்.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த வண்டியை பாருங்கள், மார்க்கெட்டில் மூணு ரூபா வரைக்கும் போகுது.
ஓகேண்ணா.
நம்ம ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டு.
ஆமாங்க, ஆமாம், வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
Okay, red colour car Polo.
ரெண்டு ஐம்பத்தெட்டு இது ஃபிக்ஸடு ப்ரைஸு. இதுக்கும் ஜிபிஎஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
முடிஞ்சால் நம்ம சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு ஐம்பது அறுபத்தெட்டு போட்டிருப்பாங்க, ரெண்டு ஐம்பத்தெட்டு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஓகே.
அதே மாதிரி செலவு இல்லைன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. கம்பல்சரி அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். அதை மைண்டில் வச்சுட்டு வாங்க. ஏன் அந்த வண்டியில் செலவு இருக்கா அந்த வண்டியில் செலவு இருக்கான்னு கேட்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு இருக்கிறதே சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம கார்ஸ் அது எப்பவுமே பேர் சொல்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள்.
ஓகேண்ணா. பக்கத்தில் இது என்னண்ணா? இது கோல்டனில் கோல்டன் கலரில் ஒரு Honda City.
ஹோண்டா சிட்டி. ஆமாம், இருக்கிறதுலே விலை கம்மியாக ஹோண்டா சிட்டி நம்ம தான் கொடுக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு கோல்டு கலரு.
ஆமாம், எஃப் ஆமாங்க, எஃப்சிலாம் கரண்ட்டு, ரெண்டு ஓனர், ஆலாயெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஓகேண்ணா. அலாய் வீலு ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், பெயிண்ட் பாயிலெல்லாம் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக பெயிண்ட் டச்சப் பண்ணியிருப்பாங்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் பார்க்க சொல்லுங்கள். ஹோண்டா சிட்டி ஒரு காலேஜ் பசங்க, இதெல்லாம் ஒரு ஏற்ற வண்டி, அவங்களுக்காகவே போட்டிருப்பாங்க.
ஓகேங்க.
டச்சுக்கிற செட்டு போட்டுப்பாங்க, ஃப்ளவர் மேட்டு போட்டுப்பாங்க, ஒரு பாய்லர் போட்டிருப்பாங்க.
ஓகேண்ணா.
பாய்லர் பாருங்கள்,
ஓகே.
ஒரு மாடிஃபை பண்ணுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. மாடிஃபை பண்ணுறதுக்கு வந்து காலேஜ் பசங்களுக்கு கரெக்டான வண்டி.
ஓகேண்ணா. இது நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோண்ணா?
இது பாருங்கள், மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தெட்டு ஒன்று அறுபத்தெட்டு போயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம்.
ஓகே.
நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். சரி, ரெண்டு ஒரு மெக்கானிக் ரெண்டு மெக்கானிக் கூட்டு ட்ரை பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துருவோம், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
நம்மளோட ஆஃபர் மேல் மேல் வந்துகிட்டே இருக்குது. ஜிபிஎஸ் மாட்டி கொடுத்துருவோம். இன்னும் அடுத்த ஆஃபர் அடுத்த ஆஃபர் வேறு மாதிரி ஆஃபர்லாம் போவோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு தரீங்களோ அந்தளவுக்கு நம்ம மக்களுக்கு என்ன சப்போர்ட் என்னால் பண்ணி கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்குறோண்ணா?
ரெண்டாயிரத்தி பதினாலு புளியன்ஸ் பாருங்கள்.
ஃப்ளூயன்ஸு. ஓகேண்ணா. ரெனால்ட்.
ரெண்டாயிரத்தி பதினாலு A C, power steering, power window, button start.
இது ஒரு செடான், இது
ஆமாம், பட்டன் ஸ்டார்ட்டு, ஒரு லக்ஸுரியான வண்டி.
ப்ரீமியம் செடான்னே சொல்லலாம் இது.
ப்ரீமியமில் சடான் டைப் வண்டி, ஒரு பயங்கரமான லக்ஸுரியான வண்டி.
ஓகேண்ணா.
ஒரு பட்டன் ஸ்டார்ட்டு, அலாய் வீலு எல்லாமே இந்த ஆப்ஷனில் வந்துடும்.
ஓகேங்க.
பதினாலு ஒரு புளியன்ஸ்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ண சொல்லுங்கள்.
ஓகேங்க.
மூணே கால், மூணு முப்பத்தெட்டு, மூணு இருபத்தெட்டு, மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. நான் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் நான் கொடுக்குறேன்.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்து இதை காட்டிலையும் கம்மியாக தராங்கன்னு எனக்கு ஸ்கிரீன் ஷாட் காட்டுங்க. அந்த விலையை வந்து நான் பத்தாயிரம் கம்மியாக தரேன்.
ஓ, அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க.
அவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்கிறேன். இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணா.
மூணு ரூபாய்க்கு மேலே தான் அவன் வண்டி போட்டிருப்பாங்க எங்கேயுமே தமிழ்நாட்டில்.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்து இல்லை கம்மியாக போட்டுருக்காங்கன்னு எடுத்து காட்டுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து பத்தாயிரம் மைனஸ் பண்ணி தரேன்.
ஓகேண்ணா.
இல்லை நான் ரெண்டு அறுபத்தெட்டு கோட் பண்ணுறேன், இல்லை ரெண்டு ஐம்பத்தெட்டு ஒருத்தர் போட்டிருக்காருன்னா நான் ரெண்டு நாற்பத்தெட்டு நான் தரேன்.
ஓகேண்ணா. Full black.
Full black, ஏன்னா ஃபுல் ஆப்ஷன் வர வண்டி இந்த கண்டிஷனில் இருக்கணும்.
ஓகேண்ணா.
நீங்கள் கொண்டு வர வண்டி ஒரு இன்ஜின் விலையாக இருந்து நீங்கள் வண்டி விலை கம்மியாக இருந்தால் கொடுக்க முடியாது.
ஓகேண்ணா.
இதே கண்டிஷனில் நீங்கள் கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், நேரில் வாங்க.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாருங்கள், கே டென்.
K ten. Okay, அப்படியே இந்த காரை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா.
ஆனால் வண்டி குவாலிட்டியாக இருக்கணும். இந்த வண்டி எடுத்து போகிறவங்க ஒரு லக்கு.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆல்டோ கே டென்னு, ஓனர் மட்டும்தான் மூணு.
ஓகேண்ணா.
வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பெயிண்டில் இப்போ தான் டச்சப் பண்ணியிருக்காங்க.
ஓகே, பெயிண்ட்லாம் சூப்பராக இருக்குது, ரெட் கலரு.
நாலு டே ஆமாம் டச்சப் பண்ணி டச்சப் பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா.
பெயிண்ட் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. கம்பெனி விட்டு தான் அடிச்சிருக்காங்க.
ஓகேங்க.
டயர் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. ரெண்டு டயர் அரை கண்டிஷனில் இருக்கும்.
ஓகேங்க.
இண்டியெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும்,
ஓ, இன்ட்ரி எல்லாமே நல்லா சூப்பராகவே இருக்குது.
அருமையாக இருக்கும். ஆமாங்க
ஓகேண்ணா. எல்லாம் ஒரிஜினல் சீட்ஸ் போட்டிருப்பாங்க இருக்குது.
ஆமாங்க.
ஓகேண்ணா. இது நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது, ரெண்டு ஐம்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்கே பார்த்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு செக் பண்ண சொல்லுங்கள். ரெண்டு ஐம்பது, ரெண்டு அறுபது இருக்கும். நம்ம பாருங்கள், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டியை கொடுத்தலாம். இதுவுமே பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஜிபிஎஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வாட்டர் வாஷ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஏற்கனவே ஆல்ரெடி அறிவிச்சதான். இந்த எல்லா வண்டிக்குமே நமக்கு பைக் வச்சிருக்கீங்களா நேராக கொண்டு வாங்க, நம்மகிட்ட கொடுங்க, எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேறு கார் எடுத்துகிட்டு போங்க. எந்த மாநில காராக இருந்தாலும் பரவாயில்ல, கர்நாடகா, தமிழ்நாடு, எம் கைட்ஸ் எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கலாம் நீங்கள். அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் காரை சேல் பண்ணணுமா, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க.
எங்கேயுமே தமிழ்நாட்டில் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன விலை போகுதோ அந்தளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல இது விலையில பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி செவன் சீட் கேட்டுதாங்க எல்லாருமே.
ஓகேண்ணா. செவன் சீட்டர் ஒரு காரு. ஓகே.
நம்ம செவன் சீட் ஒன்று தான் இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லாருமே செவன் சீட் கேட்டிருந்தாங்க.
ஓகே.
டவேரா ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி கரண்ட்டு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும், கலர் ஒயிட்டு, Engine நூற்றுக்கு நூறு இருக்கும்.
டவேரா Chevrolet ஒயிட்டு Chevrolet. ஓகேண்ணா.
எல்லாரும் டவேரா கேட்டுருந்தாங்க, நம்மகிட்ட இல்லை.
ஃபுட்ரெஸ்ட்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், புட்டுரசெல்லாம் போட்டுருப்பாங்க.
ஓகேண்ணா. Red and black seat cover.
சீட்டு கவர் பார்த்தா நல்லா கொஞ்சம் லக்ஸரியாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா. செவன் சீட் இருக்காரு. ஓகேண்ணா. ப்ரைஸ் எப்படி ஒரு கம்மியாக தான் சொல்லுவார், எவ்வளோ சொல்கிறோன்னு கேட்கலாம்.
இது பாருங்க, ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுத்துலாம். ரெண்டு ஐம்பது ரெண்டாயிரம் மார்க்கெட்டில் போது நம்ம ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துலாம்.
ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம்.
இருபத்தெட்டாயிரம் கொடுத்துலாம்.
ஓகேண்ணா.
ஆமாம், லோன் போனால் ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் லோக்கல் வாங்கி கொடுக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் வெளியூர் கஸ்டமர் தரமாட்டாங்க, அதுக்குள்ள ஃபார்மாலிட்டி இருக்குது.
ஓகேண்ணா.
அது போக அவங்க ஊர்லேயே அவங்க லோன் ரெடி பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து வண்டி காட்டுவீங்களா?
ஓகே. ஓகே.
தாராளமாக வண்டியை காட்டுவோம். நம்ம டிரைவரை போட்டு வண்டி வண்டி புக்கு கொடுத்து விட்டு லோனுக்கு அவங்க கையெழுத்து போட்டு முடிச்சிங்கன்னா நம்ம வர்ற டிரைவர் அதை க கையில் பணம் புக்கை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு அவங்களோட பஸ் வந்துகிட்டே இருப்பாங்க.
ஓகேண்ணா.
இந்த ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அவங்க கஸ்டமருக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம்.
ஓகே.
நாங்கள் எப்பவுமே ஐஸ்வர்யம் காசு கஸ்டமருக்கு சப்போர்ட்டாகவே இருக்கும்.
ஓ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆ ஆனால் நம்ம ஓன் போர்டு மட்டும் இல்லைன்னா டீ போர்டுமே பண்ணுறோம், ரெண்டுமே பண்ணுறோம்.
நம்ம பக்கத்தில் ஒரு வண்டி நிற்கிது, அதை பற்றி அப்படியே சொல்லுங்கள். ஓகே.
ஓன் போர்டு, டீ போர்டு எல்லாமே நம்மளுக்கு எல்லா கஸ்டமரும் நம்மளுக்கு வேணும்.
ஓகே.
ஏன் டீ போர்டு வாங்குறவங்க அவங்க கஸ்டமர் இல்லையா? அவங்களும் நம்மளுக்கு கஸ்டமர் தான்.
ஓகேண்ணா.
எல்லாருமே எல்லா கஸ்டமரையும் நம்மளுக்கு வேணும். ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கஸ்டமருக்கு ஃபேவரட்டாக ஃபேவரட்டாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
அதனால அவங்களுக்காகவே பாருங்கள், பதினெட்டு
ஓகே. ஒரு புது பிக்கப் மாதிரியே இருக்குது, புதுசு மாதிரியே இருக்குது.
ஆமாம் பதினெட்டு கிலோமீட்டர் கம்மியான ஒன்று வண்டி, பொலிரோ மேஸ்கப் ட்ரக்ஸ் ப்ளஸ்.
ஓகேண்ணா.
அதான் பார்த்தீங்கன்னா கட்டு கீழே வரும்.
ஓகேண்ணா.
மொத்த வண்டியில் பார்த்தா கட்டு மேலே வரும், பெரிய வண்டியில் சின்ன வண்டி கட்டு கீழே வரும்.
ஓகே. இந்த லோடு அடிக்கிறவங்களுக்கு.
ஆ கொஞ்சம் நார்மல் ரோடு போகும், கரெக்டாக இருக்கும்,
ஓகேண்ணா. அப்படியே இன்டீரியர் பார்த்தாலும் இன்டீரியர் நார்மலாக சூப்பராகவே இருக்குது.
அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே. இது என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர்.
ஓகே. டயர் எல்லாமே புது டயர் தான் போட்டிருக்காங்க.
அவன் ஃப்ரெண்டு புது டயர் போட்டுருவோம், ஃப்ரெண்டு ஒரு அரை அரை கண்டிஷனில் இருக்கான்.
ஓகேங்க.
இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறே கால் அந்த ரேட்டில் போயிட்டுருக்கு.
ஓகேங்க.
லோன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு அஞ்சு தொண்ணூத்தெட்டு கேட்குது.
ஓகேண்ணா.
ஒரு எண்பத்தஞ்சு ரூபா நெருக்கி, எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா நெருக்கி நம்ம கொடுத்துடலாம். கஸ்டமரில் ஃபில்டர் பண்ணி நான் வாங்கி கொடுத்துறேன்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ கஸ்டமர் பேசி முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்துறேன்.
ஓகே. இதுக்கு லோன் நம்ம எவ்வளோ போகலாம்ண்ணா?
லோன் அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி பார்க்கலாம்.
அடுத்து கண்டெய்னர் ஈச்சியில் ஈச்சரில் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்.
கண்டெய்னரு. ஓகே. எல்லாம் அலுமினிய பாடி ஆட்டங்குது.
ஆமாம், ஃபுல்லாக அலுமினியம் பாடுங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி ஆறு பாருங்கள், முப்பத்தாறு நம்பரு, வண்டி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
பத்து ஐம்பது வண்டி நம்பர் பத்தொம்பது.
பத்தொம்பது. ஓகே. ஈச்சர் பத்தொம்பது.
ஈச்சர் கண்டெய்னர் பாடி. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நாலு நாலு ஐம்பது நாலு அறுபது போயிட்டு இருக்கு. இதில் என்ன மைனஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, அதுதான் மைனஸு.
ஓகே.
அவங்க வண்டி எடுத்தாங்கன்னா ஆமாம் சரண்டர் பண்ணி நாங்கள் போட்டு கொடுத்தலாம்.
அது வேணுனாலும் போட்டு கொடுத்துடலாம்.
அலுமினிய பாடி வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள் மார்க்கெட்டில் நாலு முப்பது நாலு நாற்பது வரைக்கும் இதே இதே கண்டிஷனில் போகுது.
ஓகேண்ணா.
நம்ம நாலு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகேண்ணா. நம்ம ஸ்டெப்னியோட வந்துடும்.
ஆமாம், எல்லாமே ஸ்டெப் இப்படி எல்லாமே வந்துடும். வண்டி தொட்டி வீட்டில் உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பின்னாடி பாட்டுங்க, உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஆமாம் உள்ளே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும்.
ஓகே, அதையும் காமிச்சிடலாம் அப்படியே.
இல்லை அரிசல் ஏதாவது இருக்கா, அதாவது இத்து இருக்கா வச்சுருக்கான்னு கேட்பாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க உள்ளே பாருங்க, உள்ளே எல்லாமே பெயிண்ட் கீண்டு அடித்து நல்லா தெளிவாக வச்சுருப்போம்.
ஓகே. எல்லாம் சூப்பராக புது வண்டி மாதிரியே இருக்குது, புது பாக்ஸ் மாதிரியே இருக்குது.
ஆமாம், அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ஓகேண்ணா.
ஓகே, இது ஃபைனலாக நம்ம என்ன ப்ரைஸ்னா கொடுத்துடலாண்ணா?
ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு லட்ச ரூபாய்க்கு.
நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
அண்ணா வெறும் பாக்ஸே நாலு லட்சம் வருமேண்ணா?
மார்க்கெட் ஆமாம், இன்னைக்கு மார்க்கெட் நாலு முப்பது வரைக்கும் போகுது. நம்ம நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு க நம்ம கஸ்டமருக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓகேண்ணா. ஓகே, Four not seven.
அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள், four nought seven.
அடுத்து இந்த வாழைக்காய் வண்டி ஓட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக இருங்க.
ஓகேண்ணா.
இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண டிரைவர் ஐம்பதாயிரம் வச்சுருக்கேன். டாடா ஏஸ் வாங்குற டாடா ஏசி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம பாருங்கள், தொண்ணூத்தஞ்சு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி கரண்டில் இருக்க, ஒரு ஆறு மாதம் கரண்டில் இருக்கேன்.
ஓகேண்ணா.
இந்த வண்டியை பாருங்கள், ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரரூவா கேட்குறோம் ஃபிக்ஷனில். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் முதல்ல கேட்டிருந்தேன், இப்போ குறைச்சி விலையை குறைச்சி போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா.
ரெண்டு ஒன்று எண்பத்தெட்டு கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே, இதை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, மூணு ஓனரு, எஃப்சின்னு ஒரு ஆறு மாதம் கரண்டில் இருக்கும்.
ஓகே,
டயர் நாலு டயருமே புது டயர் போட்டிருப்பாங்க.
புது டயரு.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும், தொ தொட்டி கிட்டி எல்லாமே அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே, ஸ்டெப்னி ஒரு டயர் வந்துடும்.
ஆமாம், ஒரு டாடா ஏசி விற்கிதுங்க, நீ ஒன்று எழுபது ஒன்று ஐம்பது விற்கிது.
ஓகேண்ணா.
ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை க ஒரு டிரைவர் கஷ்டப்படுற டிரைவருக்கு யூஸ் ஆகும்.
ஓகேண்ணா.
அவங்களுக்காக நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகேண்ணா.
ஓகே
ஓகேண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேயே கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் சொன்ன ஆஃபரில் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
கம்பல்சரி சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். எப்போயுமே அதுக்கு ஒரு பேரே இருக்குது ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு. சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸு.
ஓகேண்ணா. ஓகேங்க.
நாங்கள் சொன்ன ஆஃபர் நம்ம நம்ம சேனல் என்ன சொல்லியிருக்கோமோ அதை கம்பல்சரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஜிபிஎஸ் ஆஃபர், வாட்டர் வாஷு, ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கொடுத்து தரணும் செக் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
பத்து கிலோமீட்டர் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வந்து வண்டி விலை பேசுங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன விலை சொல்லியிருக்கோமோ ஆனால் பெரிய வித்தியாசம் பண்ண முடியாது.
ஓகேண்ணா.
ஏன்னா நான் போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
ஓகே.
அதனால அந்த முடிஞ்ச அளவுக்கு பெருசாக நெக்ஸ்ட் பண்ணி சின்ன நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரும் போட்டிருக்கோம். உங்கள் கா பைக் இருக்கா எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். கார் இருந்தால் கார் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துக்கலாம். அது கொடுத்துருக்கோம், அந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு கார் கொடுக்குறதா நான் கொடுக்கல போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
தமிழ்நாட்டில் ஒரு ஏழை மக்களுக்கு, கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டு மூணு வண்டி ரெண்டு வண்டி கொடுத்தாச்சு, இது மூணாவது வண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஓகேண்ணா.
இது இந்த அடுத்த வீடியோவில் வரும், அதையும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
எனக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே போல் ஸ்க்ரீன் நம்பர் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்க்கணும்னா கூகுள் மேப்பில் போய் பாருங்கள், டச் பண்ணி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடலாம்.
ஓகேண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.